நேற்று, இன்று, நாளை இதை வந்து இந்தியில் எப்படி சொல்கிறதுன்னு பார்ப்போம். ஆஜ் அப்படின்னா இன்னைக்கு, ஆஜ் தக் அப்படின்னீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் அப்படின்னு, அபி தக் அப்படின்னா இப்பொழுது வரை அப்படின்னு அர்த்தம். எடுத்துக்காட்டாக ஒரு வாக்கியத்தை பார்ப்போம். ஆஜ் தக் கோயி ஆயா நஹி அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் யாருமே வரல அப்படின்னு அர்த்தம். கல் அப்படிங்கிற வார்த்தை நேற்று, நாளை அப்படிங்கிற ரெண்டையுமே குறிக்கும். பிறகு எப்படி இதை வேறுபடுத்தி அறிகிறது அப்படின்னா, வெர்பை வச்சு தான் உங்களால் கல் வந்து நேற்றை குறிக்குதா நாளைக்குங்கிறத குறிக்குதான்னு வேறுபடுத்த முடியும். இப்போ ஒரு வார்த்தையை பார்ப்போம். மே கல் ஆவுங்கா. இந்த வார்த்தை இந்த வாக்கியத்தில் பார்த்தீங்கன்னா ஆவுங்கா அப்படிங்கிறது will come அப்படிங்கிறத குறிக்குது. ஸோ இது ஃப்யூச்சர் டென்ஸ். ஸோ கல் இந்த இடத்துல கல் வந்து நாளைக்கு அப்படிங்கிறத குறிக்குது. மே கல் ஆவுங்கான்னா நான் நாளைக்கு வருவேன். மே கல் ஆயா, இந்த இடத்துல ஆயாங்கிறது வந்து பாஸ்ட் டென்ஸ். ஆக உங்களுக்கு மே கல் ஆயாங்கிறது நான் நேற்று வந்தேன் அப்படிங்கிறத குறிக்குது. நாளைக்குங்கிறத சொல்கிறதுக்கு சில பேர் ஆனேவாலா கல் அப்படிங்கிறதையும் பயன்படுத்துவாங்க. பர்சோ அப்படிங்கிறது day after before, sorry day before yesterday அப்படிங்கிறதையும் குறிக்கும். Day after tomorrow.